வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது சுக்கிரனை பற்றி. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதனோட தன்மைகளை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய அளவில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது சுக்கிரன் இவர் அசுரகுலத்துக்கு குருவாக இருந்து செத்தவர்களை விழித்தெழச் செய்யும் சஞ்சீவனி மந்திரத்தை தன்வசம் பெற்று பெருமைப்படும் அளவிற்கு பேசப்படும் சுக்கிரன் அசுர குருவாக இருந்து தேவர்கள், அந்தணர்கள் அல்லாத மற்றவர்களுக்கும் நல்வழி காட்டி நடத்தி செல்பவர் அப்படிங்கிறவர் சுக்கிரன் தான். மேலும் நவகிரக வரிசையில் ஒரு தனி சிறப்பு இவருக்கு உண்டு. இவர் மனித வாழ்வில் சுகங்களுக்கும் உல்லாசத்துக்கும் ஆடை ஆபரணத்திற்கும் வாழ்விற்கும் அதிபதியாக இருந்து காம கலஸ்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தன்மை இவருக்கு உண்டு. இவர் ஒரு ஜாதகத்தில் நல்ல இடத்துல அமரணும் அப்படின்னா பல புண்ணியங்கள் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு முன்னோர்களால். அப்படி புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் சுக்கிரன் தன்னுடைய அருட்கடாட்சத்தை அளிப்பார். இவர் கெட்டுட்டார் அப்படின்னா மனுஷ பிறப்புக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இப்பேற்பட்ட உன்னதமான நிலையை சுக்கிரன் பெறணும் அப்படின்னாக்கா என்னென்ன செஞ்சிருக்கணும், நம் முன்னோர்கள் என்னென்ன செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சிறு குறிப்பாக பார்த்துக்கலாம். மேலும் இவர் எந்த இடத்துக்கு அமர்ந்திருந்தால் நல்லாயிருக்கும், எந்த நட்சத்திரத்தை வாங்கியிருந்தால் நல்லாயிருக்கும், எந்த நட்சத்திரத்தை வாங்கினா இவர் நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிறத பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறு விளக்கம் மட்டும். இப்போது ஒருவர் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல இடத்துல அமையணும் அப்படின்னா அந்த நபர் பூர்வீகத்தில் பல புண்ணிய தர்மங்களை செஞ்சுருக்கணும். அதாவது முன்னோர்கள் மிகப்பெரிய தர்மங்களை செஞ்சிருந்தால் மட்டும்தான் நல்ல இடத்துல அமைவார். வசதியற்ற ஏழை பெண்களுக்கு வாழ்வளிக்கிறது, அவர்களுடைய குறைகளை எவ்விதத்திலேயாவது போக்குறது, தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாது செய்கிறது, அவருடைய நல்வாக்கை பெற்று அவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க சொல்லியிருக்கணும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல வகையில் உதவி புரிகிறதும், ஏழைகள், அனாதைகள் தங்கும் விடுதிகளை கல்வி அவங்களுக்கு கொடுக்கறது, வஸ்திர தானம் செய்கிறது, இது எல்லாமே சுக்கிரனுக்கு மிக முக்கியமான ஒன்று. இன்னும் ஆதரவற்ற பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பது மூலியமா சுக்கிரன் பல வகையில் தன்னோட குற்றத்தை நிவர்த்தி பண்ணிக்குவார். அவரோட கருணையினால் ஜாதகத்தில் அவர் வந்து நல்ல இடத்துல அமைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். மூல நூல்களுடைய வாக்கு என்றைக்குமே பொய்த்து போகிறதில்லை. அதே போல் ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைகிறது அப்படிங்கிறது அவரவருடைய செய்த கர்மாவுக்கு தக்கபடி தான் அமையும். இப்போது சுக்கிரன் ஒரு கிரகத்தில் நீச்சம், அஸ்தமனம், வக்ரம் இந்த மாதிரி பலம் குறைந்த நிலையில் இருந்தது அப்படின்னா ஜாதகருடைய முன்னோர்கள் செய்த கர்மாவுக்கு தகுந்தபடி தான் இது வந்து அமையும். பெண்களை கொடுமைப்படுத்துறது, அவங்கள கற்பழிக்கிறது, காம இச்சைகளை வெறியில் தவறான பல காரியங்களை செய்கிறது, இந்த மாதிரி ஒரு செயலை முன்னோர்கள் நம்மளுக்கு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னா நம்மளுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நீசமாக அமைவார். இன்னும் பெண்களோட சொத்துக்களை அபகரிக்கிறது, பலாத்காரத்துக்கால தன்னுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறது, பெண்களை குதர்க்கமாக பேசுறது, அவர்களை கீழ்த்தரமாக நடத்துறது போன்ற காரியங்களையும், பெண்களை துன்புறுத்தி அவர்களை தற்கொலை செய்து கொள்ள வழிவகுக்கிறது, அவர்களை தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம தூண்டுறது போன்ற செயல்களை புரிஞ்சவங்களுக்கு சுக்கிரன் வக்ரமாகவும் அஸ்தமனமாகவும் கொடிய பாவத்தன்மை பெற்று நம்மளோட ஜாதகத்தில் அமைஞ்சிரும். கலை சம்பந்தமான வேலை, மக்களை தன்வசப்படுத்துறது, கேளிக்கை விளையாட்டு, சினிமா, நாடகம், சங்கீதம், ஞானம், இன்னும் பல இசைக்கருவிகளை இயக்கக்கூடிய ஆற்றல், பெண்கள் சூழ்ந்துள்ள இடம், இனிமையான பேச்சு, நல்ல குரல் நயம், இந்த மாதிரி காரணங்களுக்கு இன்னும் நிறைய இவரை பற்றி இருக்குது. இது எல்லாத்துக்கும் இவர் தான் அதிபதி. சொகுசான வீடு, வாகன யோகம், உயர்ந்த இடத்துல பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறது, சித்த மருத்துவ மூலிகள், மந்திர தந்திரங்கள் கற்றுக்கிறது, இந்த கடல், ஆறு, நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி இடங்கள், இந்த மலைக்கு கூட இந்த சுக்கிரனுடைய கருணை தேவைன்னு சொல்லுவாங்க. இவரோட ஆசை இருந்துருச்சு அப்படின்னா பல வீர விளையாட்டுகளையும் அபூர்வ கலைகளையும் ஈஸியாகவே சுக்கிரன் வந்து நம்மளுக்கு கொடுப்பார். தெய்வீக வழிபாடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதனால மட்டும்தான் இந்த சித்திகளை வந்து பெற முடியும். ஒருவருக்கு உயர்வான வாழ்க்கை தருவதும் கீழ்த்தரமான வாழ்வை கொடிய ரோகங்கள், அதாவது நோயை தரதும் இந்த சுக்கிரன் தான். அது மூலியமா வாழ்க்கையை வந்து இந்த சுக்கிர பகவான் உணர்த்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது சுக்கிரன் நம்மளோட ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் நம்மளுடைய லக்னம் என்னவோ அந்த லக்னத்துக்கு 1, 4, 7, 10 இப்படி இந்த இடத்துங்களில் நம்மளுக்கு அமைஞ்சிருந்தோம் அப்படின்னாக்கா ஜாதகர் செய்த பாவ புண்ணிய பலனை இப்பிறவியிலேயே அனுபவிக்க செஞ்சிருவார்.
இந்த 1, 4, 7, 10 சுக்கிரன் அமைஞ்சிருதுன்னா இந்த பிறவியில் சுக்கிரனால் ஏற்படுத்தப்பட்ட தோஷத்தை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறது விதி. சரி, 2, 5, 8, 11 போன்ற இடங்களில் சுக்கிரன் இருந்துட்டாருன்னா கடந்த பிறப்பில் செய்த பாவ புண்ணியங்களை இப்பிறப்பில் நீங்கள் அனுபவிச்சாகணும் அப்படிங்கிறது விதி. 3, 6, 9, 12 இந்த மாதிரி இடங்களில் சுக்கிரன் இருந்தாருன்னா அந்த பிறவியில் செஞ்ச பாவ புண்ணியங்கள் வரும் பிறப்பில், அதாவது வரக்கூடிய பிறப்பில் அனுபவிக்க செய்வார். சரி, வரக்கூடிய பிறப்பு என்ன அப்படின்னாக்கா நம்ம மீண்டும் பிறந்து வர்றதில்லை. நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் 3, 6, 9, 12 இடங்களில் சுக்கிரன் இருந்துருச்சு அப்படின்னா முப்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை வரும் பிறவியில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? இந்த வரும் பிறவி அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி தோஷங்களை கொடுத்துரும். அது இல்லாமல் நம்மளுக்கு பார்த்துக்கிறது நம்மளுடைய முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய கர்மா அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகாமல், அதாவது அடுத்த பிறவி அப்படிங்கிறது நம்மளுடைய குழந்தைங்க தான், அவங்களுக்கு போகாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. இப்போது தேவகுருவுக்கு சொன்ன விசேஷ பார்வைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? குருவுடைய பார்வை மாதிரி இந்த அசுர குருவுக்கு இல்லை. இந்த குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வை இந்த சுக்கிர பகவானுக்கு இல்லை. இவர் எந்த இடத்துக்கு இருக்கிறாரோ அது அங்கிருந்து தான் ஏழாம் வீட்டை மட்டும்தான் பார்ப்பார். இப்போ சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் எங்கே பார்ப்பார் அப்படின்னா தன்னோட நீச்ச வீடான கன்னியை பார்ப்பார். இந்த பார்வைக்கு தோஷம் இல்லைன்னு உண்டு. இந்த பார்வை மூலிமா தோஷத்தை தராது. அதே சமயம் கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்து நீச்சத்தில் இருக்கிறார். தன்னுடைய நீச்ச பார்வையால் உச்ச வீடான மீனத்தை பார்ப்பது மிகப்பெரிய தோஷம். மீனராசி அதிபதியான குருவிற்கும் மீனராசிக்கு உள்ள கிரகத்திற்கும் சுக்கிரனுடைய சுபத்தன்மை சிறப்புடையதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சுக்கிரன் தான் சொந்த இல்லமான ரிஷபம் துலாம் போன்ற ராசிகளை பார்ப்பது மிகப்பெரிய விசேஷம். ரிஷபம் துலாத்தையும் தான் ஏழாம் பார்வையாக பார்க்குறார் சுக்கிரன் அப்படின்னா அது மிகப்பெரிய விசேஷமாக அமையும். ஆனால் அந்த ராசியில் இருக்கிறது தோஷம். ரிஷப துலா ஒரு சொந்த வீடு, இதுக்கு வந்து பார்வை மட்டும்தான் அது கிடைச்சது அப்படின்னா, ஏழாம் பார்வை கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு பெட்ரு. அதே ராசியில் அமைஞ்சிருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே சமயத்தில் பரணி பூரம் பூராடம் போன்ற இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்து பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். இப்படித்தான் இந்த சுக்கிரனுக்கு வந்து மிகப்பெரிய இந்த பார்வைக்கு வந்து சிறப்பு உண்டு. சரி, சுக்கிரன் வந்து மகரம் கும்பத்தில் இருப்பதும் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பெறுவதும் சுக்கிரனோடு சனி சேர்ந்து இருப்பதும் சுக்கிரனுக்கு நல்ல ஒரு சிறப்பில்லாத இது. இப்படி அமையும் போது சுக்கிரன் தான் தரும் பலங்களிலிருந்து வந்து பெரிய சிறப்பு இருக்காது, குறைச்சிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, குறைச்சிக்கும் அப்படின்னா கொடுத்துட்டு அதை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
இவங்க வந்து பல பாவ செயல்களுக்கு அந்த சமயத்தில் ஆளாகுவாங்கன்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய சுப பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னாக்கா பெண் இனத்தை மதித்து பாதுகாத்து அரவணைத்து போவோர் சுக்கிரனுடைய சுப யோகத்தை சீக்கிரம் வாங்கிக்கலாம், எளிதில் பெற்றுடலாம் அவங்களுடைய அதனோட கதிர்வீச்சு. இன்னும் சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அதிலிருந்து எண்ணி, அந்த எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அதிலிருந்து எண்ணி 20, 22, 26வது நட்சத்திரத்தை பெறும் கிரகத்துக்கு சுக்கிரன் வந்து தாம் பலனை முழுசாக தரமாட்டார். இந்த 20, 22, 24 நட்சத்திரத்தை பெறும் பாவக அதிபதினு சொல்லுவோம் இல்லையா, அவ எந்த இடத்துக்கு அதிபதியோ சுக்கிரனுடைய முழு காரக ஆதிபத்தியம் வந்து கிடைக்காது. இப்போது ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் புதனோட ராகு சேர்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு. மற்றவரோட சேர்றது வந்து அவ்வளோ சிறப்பாக நம்மளுக்கு இருக்காது. அதுபோக கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் 3, 6, 8, 12ஆம் இடங்கள் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. மேசம், விருச்சகம், கும்பம் போன்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் பலம் மிகுந்து கொடியவர் சேர்க்கை வந்து பெறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் கூட ஒரு பாவகிரகத்தோட சேர்க்கை வந்து சேரக்கூடாது. இன்னும் சொல்லணும் அப்படின்னாக்கா சுக்கிரன் தான் நின்ன இடத்திலிருந்து 4, 5, 7, 9, 10, 11 போன்ற இடங்களில், அதாவது ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் அது எந்த இடத்துக்கு இருக்கிறாங்களோ அந்த இடத்துலேருந்து 4, 5, 7, 9, 10, 11 போன்ற இடங்களில் சனி, ராகு, செவ்வாய், சந்திரன் இந்த 4 கிரகத்தோட சேர்க்கை இருக்கிறது அவ்வளவு தூரத்துக்கு நல்லதில்லை. பலவிதமான தவறுகளை தன் தசா காலத்தில் ஈடுபட செய்து இது அதாவது இந்த காராகிரக வாசம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருவார். சுக்கிரனோட செவ்வாய், சனி, ராகு, சூரியன், சந்திரன் சேர்க்கை பார்வை ஏற்படுவது அவ்வளவு பெரிய சிறப்பாக இல்லை. இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா பல பெண்களோட தொடர்பு ஏற்படுத்திடும். சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, சூரியன், சந்திரன் சேர்க்கை பார்வை ஏற்படுவது கூட சிறப்பில்லைன்னு தான் சொல்லப்பட்டிருக்காங்க. பல பெண்களோட தொடர்பை ஏற்படுத்தின்னு சொல்லுவாங்க இந்த சேர்க்கை. முறை தவறிய காமசேஷ்டை, தேவையில்லாத பழக்க வழக்கங்களை இவர் வந்து அந்த மாதிரி தோற்று வச்சிருவார் சுக்கிரன். இப்போது இன்னும் சுக்கிரன் வந்து செவ்வாய், சனி, புதன் போன்றவர்களோட சேர்க்கை அல்லது பார்வை 2, 4, 5, 6, 7, 10, 12 இந்த மாதிரி இடங்களில் ஏற்பட்டு இவருடைய தசாபுத்தி அந்தரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்பெல்லாம் சந்திரனுடைய தொடர்பு ஏற்படுதோ அந்த சமயம் பூரா சுக்கிரனுடைய இந்த காமசேஷ்டை, தகாத செயல்கள் செய்யறதுக்கு நம்மளை தூண்டி விடுறது, பலவிதமான தொல்லைகளை வந்து இவர் தந்துடுவார்.
ஜாதகருடைய கர்மாவுக்கு தக்கபடி பலன்களை தரும்போது பாவ கர்மாவிற்கு உரிய பலனை இவர் வந்து கர்ணகடூரமாக தருவாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தெரியுமா? அந்த சமயத்தில் அந்த புத்தி புகட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. இது நடைமுறை வாழ்க்கையில் பல ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். சரி, இப்போது சுக்கிரனோட தசை எப்போ வந்தால் ஒருத்தருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒருவருக்கு 19 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருப்பது அவ்வளோ சிறப்பில்லை சுக்கிர தசை. ஏன்னா பல தீய வழிகளுக்கு இவங்களை கொண்டுகிட்டு போய் விட்டுரும். இதே சுக்கிர தசை 26 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் அதுக்குள்ளே தொடங்குறது வந்து மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா இந்த காலத்தில் தான் பல வகையான நன்மைகள், பிற்கால வாழ்வுக்கு தேவையானவைகளை தேடி வச்சுக்கொள்வது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி ஏற்படும். 34 வயசுக்கு மேலே தொடங்கக்கூடிய சுக்கிர தசை வாழ்க்கையோட பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தும். அதோடு கொடுத்து கெடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இது அந்த 34 வயசுக்கு மேலே வரக்கூடிய சுக்கிர தசை தான். 34 வயசுக்கு மேலே தொடங்கும் சுக்கிர தசைக்காரங்கள் அவங்கவுங்க ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றிருந்தாலும், இல்லைன்னா மகர கும்ப நவாம்சத்தை பெற்றிருந்தாலும், நவாம்சத்தில் மகரம் கும்பம் பெற்றிருக்கணும், சுக்கிர தசை பல விதமான சோதனைகளை தரக்கூடிய தசையாக அமைஞ்சு போயிடும். இது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கக்கூடிய இடம்தான். இப்போது சுக்கிரன் யோகத்தன்மை பெற்று சுக்கிரன் உள்ள ராசி அதிபதி சுக்கிரனுக்கு, அதாவது சுக்கிரன் எங்கே நிற்கிறான் அப்படியோ அந்த அதிபதி சுக்கிரனுக்கு 1, 4, 5, 9, 10 இருந்தாருன்னு வச்சுக்கங்களேன். அப்படி பிறவி எடுத்தவங்க இவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் கலைத்துறையில் இருப்பாங்க. சினிமா, நாடகம், சங்கீதம், இசைத்துறையில் பெரும் புகழ் பெறுவாங்க. சினிமா, கலைத்துறை, இசைத்துறையில் புகழ் பெற்றவர்களுக்கு சுக்கிரன் மேற்படி இந்த மாதிரி அமைப்பில் இருப்பதை நீங்கள் எல்லா பக்கமும் நம்ம பார்க்கலாம். அதோடு சேர்ந்து இந்த பால் பண்ணை, கால்நடை பராமரிக்கிறது, ஆடை ஆபரணங்களை தயாரிக்கிறது, தொழில் நிறுவனங்களுக்கு அதிபதியாக இருப்பதை இந்த மாதிரி இடத்துல நின்னா அவங்களுக்கு கட்டாயம் சுக்கிரன் அந்த இடத்துக்கு தான் அமைஞ்சிருக்கும். இப்போது ஒரு சாரர் நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லையா, என்ன தொழில் பண்ணலாம், எந்த இடத்துக்கு நம்ம முன்னேறுவாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த சுக்கிரன் நல்ல யோகமான இடத்துல அமைஞ்சு சுக்கிரன் எந்த இடத்துக்கு நிற்கிற அப்படியோ அந்த ராசி அதிபதி 1, 4, 5, 9, 10 இருந்துட்டா மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது 3, 6, 8க்குரிய சேர்க்கை பார்வை பெற்று இந்த 3, 6, 8 அப்படிங்கிறது விளையாட்டு குறிக்கும். இந்த பார்வையை பெற்று சுக்கிரன் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இந்த உயிரை பயணம் வச்சு விளையாடும் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இவங்க வந்து செய்வாங்க. சரி, இவரோட பாதகாதிபதி தொடர்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி விளையாட்டுகள் மூலிமா உடல் உறுப்புகள் பாதிப்பு உண்டாக்கும். கை கால் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிறது, ஏதாவது எலும்புகள் வந்து கட்டு போடுற நிலைமை கொண்டுட்டு போகிறது, அந்த மாதிரி உண்டு பண்ணிடும் இந்த 3, 6, 8 எல்லாம். சுக்கிரன் மீது கன்னி, தனுசு, மீனம் போன்ற ராசிகளில் புதன் செவ்வாய் சனி தொடர்பு சேர்க்கை இருந்துன்னு வச்சுக்கங்களேன், இவங்க வந்து கட்டாயம் காதல் மனம் புரிவாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அதே சமயத்தில் மதம் மாறி செயல்படுவார்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல ஒரு பாவர் இருந்து 7க்குரியவரே சுக்கிரனாகி 6க்குரியவரோட தொடர்பை அவருக்கு வந்துருச்சு அப்படின்னா 10க்குரியவரோட சேர்ந்தாலும் வந்து இவங்க கலப்பு மனம் தான் புரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் இதில் மிக வலுவான ஆள் இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுல. இன்னும் சுக்கிரன் ராகு சேர்க்கை 12லிருந்து 12 குறியவரோட தொடர்பு பெற்றிருந்தது அப்படின்னாக்கா மிகப்பெரிய இந்த ராஜயோகத்தை நம்ம வந்து அனுபவிக்க விட மாட்டாங்க. இது ஒரு யோகம் அப்படின்னு சொல்லுங்களேன். சுக்கிரன் ராகு சேர்க்கை 12ல இருந்துருச்சு அப்படின்னா இந்த 12 குறியரோட தொடர்பு இது கூட கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த ராஜயோக பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜயோக பலனை கட்டாயம் இருந்து அனுபவிக்க விடுறதில்லை. 1 2 4 இந்த இடத்துல சுக்கிரன் இருந்து இவருக்கு 2 12 சுபகிரகங்கள் இருக்க சந்திரன் 5 9 இருப்பின் சிறப்பு யோகங்களை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த யோகமான இடம் அப்படிங்கிறது இதுதான். இந்த 1 2 4 அந்த மாதிரி இடத்துல சுக்கிரன் இருந்து அவருக்கு 2 12 ரெண்டு பக்கமும் சுபகிரகங்கள் இருந்து சந்திரன், இவருக்கு சந்திரன் வந்து 5 9 இருந்தது அப்படின்னா சிறப்பான யோகம். இந்த மாதிரி யோகாதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் தான் பெற்ற நட்சத்திரத்திலிருந்து 2 4 8வது நட்சத்திரத்தை பெற்ற கிரகத்தோடைய புத்தியில சிறப்பான யோக பலன்களை கட்டாயம் தருவார். மேசம் விருச்சகத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவங்க பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன், இது வந்து சரியில்லாத இடம்தான். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இந்த பரஸ்திரீகள்னு சொல்லுவாங்க. பரஸ்திரீகளிடமிருந்து வஞ்சகமான வார்த்தை பேசி அவங்ககிட்ட இருந்து தனத்தை அபகரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னும் சுக்கிரனை பற்றி முழுசாகவே இன்னும் நிறைய இருக்குது. ஒரு சிறு பகுதி மட்டும் உங்களுக்கு. இப்போது இன்னும் ஒரு சின்ன தகவல் மட்டும். இப்போது தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, சிம்மம் இந்த போன்ற ராசிகள்லையும் ரிஷபம், துலாம் ராசிகளில் சுக்கிரன் இருப்பது நல்ல பலன்களை தரும். ஆனால் அங்கே பாவர்களுடைய தொடர்பு வந்து இருக்கக்கூடாது. மகரம், கும்பம் இதில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய பலன்களை சிறப்பான வழியில் அந்த இடத்துக்கு தர்றதுக்கு வழியில் பாவகிரகங்களோடு சேர்ந்துட்டான். இப்போது புதனோட சேர்ந்த சுக்கிரன் ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் இருந்துச்சு அப்படின்னாக்கா மிகப்பெரிய நல்ல சிறப்பான பலனை தருவார். புதனுடைய சுக்கிரன் வந்து சேர்ந்து நிற்கிறோம். எந்தெந்த ராசியில் அப்படின்னா துலாம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த இடத்துக்கு இருந்துட்டு அப்படின்னாக்கா மிகப்பெரிய நல்ல பலனை தருவார். இதனுடைய உங்களோட ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த மாதிரி பலன்களை அவர் தரப்போகிறார் தன்னோட தசாபுத்திகளை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சுக்கிரனுடைய அனுகிரகம் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லபடியாக அமைய வேண்டுகின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.